சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ. இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, ஐப்பசி திங்கள் 27ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 13 புதன்கிழமை, 12ஆம் வளர்பிறை காலை 10:45 மணி வரை, ரேவதி விண்மீன் நள்ளிரவு 2 மணி வரை. இன்று ஆலமுண்ட அண்ணல் அடிபரவல். அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 917வது திருக்குறள். நிறை நெஞ்சம் இல்லாவர் தோய்வர் பிற நெஞ்சில் பேணிப் புணர்ப்பவர் தோள். ஐப்பசி திங்கள் நிறுவை வடிவ துலாம் வீடு கானாட்டு முள்ளூர் 7ஆம் திருமுறை. அருமணியை முத்தினை ஆனெஞ்சும் ஆடும் அமரர்தம் பெருமானே அருமறையின் பொருளைத் திருமணியைத் திங்கரும்பின் ஊரலிருந்தேனை தெளிவரிய மாமணியை திகழ்தரு செம்பொன்னை குருமணிகள் கொழித்து இழிந்து சுழித்து இழியும் திரைவாய் கோள்வளையார் உடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமேல் கருமணிகள் போல் நீளம் மலர்கின்ற கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. புதன்கிழமை திருவெண்காடு 5ஆம் திருமுறை. தரித்தவன் கங்கை பாம்பு மதியுடன் பொறித்த புன்சடையான் கயவர்புறம் எரித்தவன் மறை நான்கினோடு ஆரங்கம் விரித்தவன் உரை வெண்காடு அடை நெஞ்சமே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், வேலூர் தோபா சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள், சிரவை கந்தசாமி அடிகளார், வாயிலார் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை.
பொங்கு செங்கண் அரவும் மதியும் புரிபுன் சடை தங்க வைத்த பெருமானென நின்றவர் தாழ்விடம் எங்கும் இச்சையமன்தான் இடம் போலிரும்பைதனுள் மங்குள் தோயும் பொழில் சூழ்ந்து அழகாய மாகாளமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமியின்றொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 27. பிறந்த அப்பொழுதே இனியொரு தலையா பிறப்பரித்திடுவோம் என்று எனியே உறைந்து அனைவயிற்றில் வினையது உற்று பவத்து ஊடு பெரும் துயரினால் உயிர்க்கென் மருந்துரு முறையும் சுகரகன்றமையும் மதித்து நெஞ்சே அழிவினம் போல்வர்க்கு அரைந்திடும் அளது பிறப்புணர்ந்து அகழ்வார்க்கு அவதியும் அறையுமோ மறையே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. சேரத்தக்க தொண்டர் திருக்கூட்டத்தில் வாரம் கொண்டு மலரால் வழிபட வீரசைவ மெய்நெறி வளர்ந்திட பாரில் அருள்நெறி பரப்பிய அண்ணலே என வணங்கி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.